அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2 எக்ஸாம் வந்து ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த எக்ஸாம் பற்றின ஒரு ரிவ்யூ, அடுத்தடுத்து எப்படி வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் அமைச்சுக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில நபர்கள் என்கிட்ட வந்து வாட்ஸ்அப், டெலிகிராம் மற்றும் யூடியூப் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். நல்லா கவனிங்க. இப்போ செப்டம்பர் மாதம் 2024 TNPSC Group 2 preliminary exam முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு 2300 வேகன்சி. இந்த வேகன்சி மேலும் வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ குரூப் 2வில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டிவிஷனாக இருக்குது, 2 மற்றும் 2A. 2க்கு கிட்டத்தட்ட ஒரு 500 வேகன்சி, 2Aக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1800 வேகன்சி. இப்போதைக்கு இதுதான் நிலைமை. ஓகேங்களா? இது கண்டிப்பாக வந்து அதிகரிக்கும். ஸோ அப்படி பார்க்க போனால் ஒரு 5000 பேர் வந்து குரூப் 2 அப்படின்ற அந்த விஷயத்துக்கு வந்து மெயின்ஸ் எழுதுறதுக்கு வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 18,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2A mains எழுதுறதுக்கு வருவாங்க. குரூப் 2 அப்படின்றது டெஸ்கிரிப்டிவ், குரூப் 2A அப்படின்றது அப்ஜெக்டிவ். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் ஒரு தடவை வந்து ரிமைண்ட் பண்ணிட்டேன். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, குரூப் 2க்கு செலக்ட் ஆகக்கூடிய மொதல் இருக்கக்கூடிய ஒரு 5000 பேர் ப்ரீலிம்லேருந்து மெயின்ஸ் போவாங்களா, அவங்க அதே நபர்கள் தான் குரூப் 2A அப்ஜெக்டிவ்க்கும் செலக்ட் ஆவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்க போனால் ஓவராலாக டோட்டலாக ஒரு 18,000 பேர் வந்து செலக்ட் ஆவாங்க. இது வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு இதில் கட் ஆஃப் லாஸ்ட் அப்படின்னா அந்த கட் ஆஃப்ல இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து எடுத்துக்குவாங்க மெயின்ஸுக்கு. ஸோ அப்படி பார்க்க போனால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 150 அப்படின்றது கட் ஆஃப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க பிசிக்கு. அந்த 150 கொஸ்டின்ஸ் இருக்கக்கூடிய அனைவரையும் எடுத்துக்குவாங்க. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எஸ்சி கேஸ்ட்டுக்கு வந்து ஒரு 147 வந்து 200க்கு 147 கட் ஆஃப் வருது அப்படின்னா அந்த 147 இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து மெயின்ஸ்க்கு அனுப்புவாங்க. ஸோ அப்படி பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஒரு 19,000 அல்லது 20,000 பேர் வரைக்கும் மெயின்ஸ் எக்ஸாமுக்கு வருவாங்க. வேகன்சி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஒவ்வொரு வேகன்சிக்கும் 10 நபர்கள் 1:10 அப்படின்ற அடிப்படையில் வந்து மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு வருவாங்க. ஓகேங்களா? அப் டு ஒரு 20,000 வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். வேகன்சி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இதுவும் இன்க்ரீஸ் ஆகும். புரியுதுங்களா? ஸோ இதுக்கு நம்ம கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் வீடியோலாம் போட்டிருந்தோம். நிறைய அனலைசிஸ் பண்ணி தான் சொன்னோம், அனலைசிஸ் பண்ணாமல் சொல்லலை. நல்லா கவனிச்சுக்க, நம்ம போட்ட எல்லா கட் ஆஃபும் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக தான் மேட்ச் ஆச்சு. போன முறை நல்லா கவனிங்க, போன முறை அதாவது 2022 அந்த குரூப் 4ல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கட் ஆஃப் வந்து கொஞ்சம் சரியாக அமையல. ஓகேங்களா? ஒரு 8 கொஸ்டின் வந்து டிஃபர் ஆச்சு. பட் அதுக்கு முன்னாடி குரூப் 4, அதுக்கப்புறம் போன குரூப் 2, இது எல்லாமே வந்து நம்ம கணிச்ச கட் ஆஃப் வந்து கரெக்டாக இருந்துச்சு. என்ன பண்ணிட்டாங்க, போன முறை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரெஷர் பண்ணி, போன குரூப் 4க்கு ப்ரெஷர் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, இவ்வளோலாம் கட் ஆஃப் வராது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் ஆஃப் வீடியோ ஒரு 165 அப்படின்ற அந்த ரேஞ்சில் போட்டிருந்தோம் 200க்கு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோலாம் வராதுன்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி நம்மளை வந்து 160ன்னு சொல்கிற அளவுக்கு மாற்றிட்டாங்க. ஸோ அது வந்து சரியாக அமையல. கடைசியில் வந்து கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா 200க்கு 168, 169 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. குரூப் 4 போன குரூப் 4 சொல்கிறேன். பட் அதனால இந்த டைம் வந்து நான் கணிச்சிருக்கிறது கட் ஆஃப். இது வந்து நீங்கள் வந்து என்னை ப்ரெஷர் பண்ணுறேன்றதுக்காகலாம் நான் மாற்றிக்க மாட்டேன். புரியுதுங்களா? 150 Group 2 2A cut off வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரிடிக்ட் பண்ணி போட்டுட்டோம். ஓகேங்களா? 150 அப்படின்றத நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி போட்டுருக்கோம். போன குரூப் 2 2Aல 145ன்னு ப்ரிடிக்ட் பண்ணோம். அக்யூரேட்டாக அதே வந்து நின்றுச்சு. போன group 2 2A preliminary cut off 145ன்னு சொன்னோம், அது அப்படியே வந்து நின்றுச்சு. அப்பயும் ப்ரெஷர் போட்டாங்க. பட் நான் வந்து அந்த ப்ரெஷரை வந்து ஏற்றுக்கல. ஓகேங்களா? 145 தான் கடைசி வரைக்கும். அதுலேயும் நான் ஸ்ட்ராங்காக நின்றுட்டேன். அதே தான் கட் ஆஃப் வந்துருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த டைம் நான் ஸ்ட்ராங்காக 150ல் நிற்கிறேன். 150 தான் கட் ஆஃப் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க. எப்படின்னா இவ்வளோலாம் வராது, 140 தான் வரும், 145 தான் வரும், 130 தான் வரும், 135 தான் வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படிலாம் வராதுங்க. ஏன்னா போன முறை வந்து பார்த்தீங்கன்னா 145 கிட்டத்தட்ட கட் ஆஃப் வந்துச்சு 200க்கு. நான் இங்கே சொல்கிறது எல்லாமே கொஸ்டின்ஸ் தான், மார்க் கிடையாது. நிறைய நபர்கள் மார்க்கு சொல்ல மாட்டாங்க, கொஸ்டின்ஸை தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? 200க்கு இத்தனை கொஸ்டின் அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர மார்க் சொல்ல மாட்டாங்க. ஸோ போன முறை வந்து 55,000 60,000 பேர் வந்து ப்ரீலிம்லேருந்து மெயின்ஸுக்கு தேர்வானாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால வந்து உங்களுக்கு கட் ஆஃப் வந்து அந்த 145 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இப்போ வந்து தேர்வாக போகிறதே ஒரு 20,000 பேர் தான். கொஸ்டின் டஃப்பாகவே இருந்தாலும் தேர்வாக போகிறது கம்மியான நபர்கள் தான். ஸோ அதனால் 150 200க்கு 150ன்றது தாராளமாக வருங்க. அதை விட கம்மியாக இருந்துச்சுன்னா மேபி நீங்கள் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கீங்கன்னா ஒரு 145ல் வந்து நிற்கலாம். ஒரு 5 கொஸ்டின் டிஃபர் ஆகலாம். புரியுதுங்களா? மற்றபடி 140 135லாம் கட் ஆஃப் போகாது. யார் சொல்கிறது ஏமாந்து எங்கேயாவது போய் பணத்தை கட்டிக்கிட்டு வேஸ்ட்டு பண்ணி டைமை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நான் ரொம்ப வந்து சீரியஸாக சொல்கிறேன். புரியுதுங்களா? போன முறை வந்து சொன்னதை கேட்காம 135, 140, 200க்கு போன குரூப் 2 2Aல 135, 130, இத்தனைக்கு 130, 140. ஸோ இவங்கெல்லாம் போய் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் ரைட் ஆனவங்களாம் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. 50,000 60,000 20,000 அது இன்ஸ்டியூட்டுக்கு தகுந்த மாதிரி போய் பணத்தை கட்டிட்டாங்க. கடைசியில் வரல, 145 தான் கட் ஆஃபாக வந்துச்சு. ஸோ இந்த இடத்துல நான் வந்து பணத்தை வந்து நான் பெரிய விஷயமா சொல்ல, பணம் போனால் போயிட்டு போகுதுங்க. ஒரு 10,000மோ 20,000மோ ஒரு 50,000மோ 60,000மோ போனால் போயிட்டு போகுது. பட் இதில் என்ன ஒரு மிகப்பெரிய விஷயம்னா உங்களுக்கு 6 மாதம் வேஸ்ட் ஆகும். அதுக்கு நீங்கள் அந்த 6 மாதத்துக்கு அந்த பணத்தை வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணுங்க. அப்படின்னு என்ன சொல்ல வரேன்னா, ஒரு குரூப் 4க்கு ஒரு பேட்ச் போய் ஜாயின் பண்ணுங்க, வேணாம்னு சொல்ல, அந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்க. குரூப் 4க்கு ஜாயின் பண்ணல, அடுத்த குரூப் 2 2A ப்ரீலிமினரிக்கு ஜாயின் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் அமைச்சுக்கணுமே தவிர, இந்த பணத்தை 60,000 50,000 கொண்டுட்டு போய் நான் 135 கொஸ்டின் ரைட்டு நிறைய இன்ஸ்டியூட்டில் வரும்னு சொல்கிறாங்கன்னு போய் ஜாயின் பண்ணீங்கன்னா பணம் வேஸ்ட்டு, டைமு குறிப்பாக ஒரு 6 மாதம் உங்களுக்கு சுத்தமாக டோட்டல் வாஷ் அவுட் ஆயிரும். ஸோ நல்லா நல்லா கவனிச்சுங்க. நீங்கள் குரூப் 4னா குரூப் 4க்கு தயாராகுங்க, குரூப் 2 2Aனா குரூப் 2 2Aக்கு தயாராகுங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன நினைக்கலாம், மெயின்ஸில் வர்றது தான் குரூப் 4க்கு குரூப் 2 2Aக்கு வருதே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படியெல்லாம் வராது, நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் குரூப் 2 மெயின்ஸுக்கு வந்து டெஸ்கிரிப்டிவாக படிக்க போகிறீங்க. குரூப் 2 2A இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்ஜெக்டிவ்ல படிக்க போகிறீங்க. மேக்ஸு 40 இருக்குது. ஸோ டிஃப்ரென்ஸ் இருக்குங்க, நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் கொஸ்டின் பேப்பரே பார்த்துருப்பீங்க எவ்வளோ டஃப்பாக இருந்துச்சு. தமிழே கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. ஓகேங்களா? மேக்ஸ் ஓகேங்க, மேக்ஸ் ஓகே, நார்மல் ஈஸியாக இருந்துச்சுன்னு கூட நான் ஒத்துக்கிறேன். இந்த இப்போ எழுதுனீங்களே செப்டம்பர் 2024 அந்த கொஸ்டின் பேப்பரை சொல்லியிருக்கேன். தமிழ் கண்டிப்பாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் டஃப் தாங்க, ரொம்ப டஃப்னு தான் நான் சொல்லுவேன். அதே மேக்ஸ் ஈஸின்னு நான் சொல்லுவேன். பட் ஜிகே ரொம்ப ரொம்ப டஃப்புங்க. அது ஜிகேலாம் பயங்கர டஃப்பு, புரியுதுங்களா? கொஸ்டின்ஸை வந்து ஒரு கொஸ்டின் எடுக்கிறதுக்கு பல பேஜஸ் வந்து ரெஃபர் பண்ணி எடுத்திருக்காங்க. ஒரு கொஸ்டின் தான், ஆனால் அது பல பேஜஸ்ல இருக்கு. ஒரு பொறுத்துக தான், அந்த ஒரு பொறுத்துக வேற வேற நாலு நாலு வேற வேற பேஜஸ்ல இருக்கு. ஒரு கூற்று காரணம் தான், அது வேற வேற பேஜஸ்ல இருக்கு. அதே மாதிரி ஒரு சில கூற்று காரணம் வேற வேற புக்கில் இருக்கு. ஸோ நிறைய படிக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம நல்லா படிக்க வேண்டியது தமிழும் மேக்ஸும் தான். அதில் தான் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும் நம்மளை நாமே ஸ்ட்ராங் பண்ணுற விஷயம் தமிழும் மேக்ஸும் தான். 125க்கு 115லேருந்து 120 போட்டுருணுங்க. இதை நான் ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஜிஎஸ் இப்படி தான் கேட்பாங்க, நமக்கு முன்னாடியே தெரிஞ்சது தான். ஏன்னா போன குரூப் 2 2Aலையும் பார்த்தாச்சு, போன குரூப் 4லையும் பார்த்தாச்சு, நடந்து முடிஞ்ச குரூப் 4லையும் பார்த்துருப்பீங்க. ஜிகே டஃப்பாக தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? சிலபஸையும் தாண்டி, அதாவது சிலபஸை தாண்டின்னு சொல்கிறது புக்கை தாண்டி வெளியில் நிறைய விஷயங்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் இப்படி தான் இருக்கும், இனிமேலும் இப்படி தான் இருக்கும். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஒரு காலகட்டத்தில் நல்லா கவனிங்க, இது ஒரு டீப் அனலிசிஸ்ன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு காலகட்டத்தில் நான் சொல்றது 2011 2012 டிஎன்பிஎஸ்சி வந்து என்ன பண்ணாங்க, ஒரு 2002 2008 வரைக்கும் எக்ஸாமே இல்லாமல் இருந்துச்சுங்க. ஒரு 6-7 வருஷமா எக்ஸாமே இல்லாமல் இருந்துச்சு. எத்தனை பேத்துக்கு தெரியும் தெரியாதுங்க. இதை பற்றி நான் டீப்பாக அனலிசிஸ் பண்ணுறதுனால நான் சொல்கிறேன். ஒரு 6-7 வருஷமா ஒரு எக்ஸாமே நடக்கலை. ஒரு 2002 2003 2004 2005 2006 2007 2008 இது ஃபுல்லாக எக்ஸாமே ஒழுங்காக நடக்கலை. அப்புறம் 2009 10 ஸ்டார்ட் பண்ணாங்க. 2010 11 12ன்னு எக்ஸாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த காலகட்டத்தில் 2010 11 கொஸ்டின் பேப்பர் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் இருந்துச்சுன்னா எடுத்து பாருங்க, இருக்கு, எடுத்து பாருங்க.
நல்லா கவனிங்க. சேர்த்து எழுதுக 5 தமிழில், பிரித்து எழுதுக 5, எதிர்ச்சொல் 5, பொருள் தருக 5. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஓரெழுத்து ஒரு மொழி 5. கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி இருந்துச்சு. எப்போ எந்த எக்ஸாம் குரூப் 2க்கே இப்படி தான் இருந்துச்சு கொஸ்டின். இன்னும் ஈவன் குரூப் 1க்கும் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு முன்னாடி. இது ஒரு காலகட்டம், இது வந்து ஒரு எரா. 2010, 11, 12 இதில் இது வந்து ஒரு எரான்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த டைம்லலாம் ரொம்ப கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருந்துச்சு. அப்போ தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்க வந்த காலகட்டம். ஸோ அதனால அந்த டைமில் அப்படி கேட்டிருக்காங்க. அப்படியே வர வரன்னாச்சு அந்த சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, எதிர்ச்சொல், பொருள் தருக, ஓரெழுத்து ஒரு மொழி, இதுலேயே வந்து 25-30 கொஸ்டின் வந்துகிட்டு இருந்தது. இது எல்லாமே சேர்த்து ஒரு 5 தான் கேட்டாங்க. அப்புறம் 2014க்கு அப்புறம் சொல்கிறேன், 2014க்கு அப்புறம். ஸோ இது அடுத்த எரா. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது தேர்ட் எரான்ற மாதிரி, புரியுதுங்களா? இப்போ நம்ம இருக்கிறது மூன்றாவது காலகட்டம். ஃபர்ஸ்ட் காலகட்டம் 2010, 11, 12, 13 வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி. சேர்த்து எழுதுக 5, பிரித்து எழுதுக 5, டேரக்ட் கொஸ்டின் தான், book back question, direct question இப்படி தான் இருந்துச்சு. அப்போ 2014ல இருந்து ஒரு 17, 18 வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா புக்கில் இருந்து தான் வரும், கொஞ்சம் டஃப்பாக வந்துச்சு. ஆனால் எல்லாமே புக்கில் இருந்து தான் டேரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இதை எப்படி தவிர்த்தாங்கன்னா அறிஞர் பொருள், அதாவது எதிர்ச்சொல், சேர்த்தெழுது, பிரித்தெழுது, ஓரெழுத்து வரும், இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாங்க. கம்மி பண்ணி புக்கில் இருந்து தமிழ்லாம் நல்லா 6வதுலேருந்து 12வது வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ் படிச்சிருந்தா போதுன்ற அளவுக்கு அடுத்து கொஞ்சம் டஃப்னஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? இப்போ எப்படி டஃப் பண்ணியிருக்காங்க, ஸ்கூல் புக்கு படிக்கணும், சிறப்பு தமிழ் படிக்கணும், வெளியில இருந்தும் சில கண்டென்ட் படிக்கணும், இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஜிஎஸ் சொல்லவே வேண்டாம், டோட்டலாக வாஷ் அவுட்டு, டோட்டலாக வாஷ் அவுட்டு. வெளியில இருந்து கண்டிப்பாக வந்து ஜிஎஸ் வந்து வெளியில போய் நிறைய படிச்சாகணும், அந்த மாதிரி இப்போ அமைஞ்சிருச்சு. ஸோ இது மூன்றாவது காலகட்டம். ஸோ அடுத்த காலகட்டம் எப்போ வேணாலும் மாறலாம். ஏன்னா அடுத்த ஸ்டேஜ் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ண போறாங்கன்னு நினைச்சாலே ஒரு மாதிரி வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எப்போ எந்த நேரத்தில் எந்த மாதிரி வந்து ஒரு அப்படியே ஒரு ஏன்னா ஒரு ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜ் மாறுறாங்க. இது மூணாவது ஸ்டேஜ், அடுத்து நாலாவது ஸ்டேஜ் எப்போ போவாங்க, அது எப்படி எடுப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் கண்டிப்பாக இந்த மூணாவது ஸ்டேஜ் இன்னும் கொஞ்ச நாள் நீடிக்கும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, மூணாவது ஸ்டேஜ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு 2 வருஷமா இது நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம நல்லா அடுத்த ஒரு 2 வருஷத்துக்கு நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் Tamil new school books, old school book, இது இல்லாமல் சிறப்பு தமிழ் 11th 12th new school books, old school books எத்தனை வந்துருச்சு?
அதாவது 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் 7 புக்கு, சிறப்பு தமிழை சேர்த்தா 2 9 புக்கு. ஸோ ஓல்டு நியூ ஓர் 9 9 9 18, 18 புக்கு தமிழுக்கு மட்டும் படிக்கணும். ஆனால் இது மட்டும் படித்தா போதுமா? பத்தாது, இன்னும் கொஞ்சம் வெளியில இருந்து போக வேண்டியது இருக்கு. புரியுதுங்களா? ஸோ இவ்வளோ விஷயங்கள் படிக்க வேண்டியதாக இருக்குது தமிழுக்கு. மேக்ஸுக்கு அந்தளவுக்கு இவங்க இன்னும் பெருசாக பிரச்சனைலாம் பண்ணல, ஓரளவுக்கு கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நியூ ஸ்கூல் புக்ஸில் ஒரு சில டாபிக் படிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா டோட்டலாக நீங்கள் ஸ்கூல் புக்ஸே அவாய்ட் பண்ணிட்டு கூட என்ன பண்ணலாம், ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதுமானது. மேக்ஸுக்கு மட்டும் இது வரைக்கும் எந்த விதமான சிக்கல் இல்லாமல் கரெக்டாக போயிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த மேக்ஸை நம்ம சரிவர படிக்கிறோமா? 25 கொஸ்டின் மேக்ஸ் இருக்கே, நம்ம அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம்? கொடுக்கறது இல்லை அந்த அளவுக்கு. ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணால் போதுமானது. அதை நல்லா ஒர்க் அவுட் பண்ணாலே 25க்கு 25 போடலாம். ரொம்ப வருஷம்லாம் நீங்கள் போக தேவையில்லை. ஒரு 5 இயர்ஸ் 3 to 5 இயர்ஸோட மேக்ஸை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணு. Previous years question 3 to 5 years எந்த கொஸ்டின்னாலும் எல்லா கொஸ்டினும் சொல்கிறேன், டிஎன்பிஎஸ்சியோட எல்லா கொஸ்டினும். குரூப் 4னா குரூப் 4 மட்டும் பார்க்கக்கூடாது, குரூப் 2னா 2 மட்டும் பார்க்கக்கூடாது. லாஸ்ட்டாக ஒரு 3லேருந்து 5 வருஷம் நடந்திருக்கக்கூடிய எல்லா எக்ஸாமோட மேக்ஸ் கொஸ்டினும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா போதுமானது. 3 வருஷம் ஓகே. உங்களால் சுத்தமாக படிக்க முடியலன்னா ஒரு 3 வருஷத்தோட கொஸ்டின் பேப்பர் படித்தாலும் நீங்கள் வந்து 22, 23 தாண்டிடலாம். இது ஜிஎஸ்க்கு ஓல்டு கொஸ்டினும் பார்க்கக்கூடாது, ஸ்கூல் புக்ஸும் பார்க்கக்கூடாது, வெளியில நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படின்னா என்ன சொல்கிறேன்னா, நம்ம பேசிக்காக இருக்குது பார்த்தீங்களா, காந்தி வந்தார் போனார், அம்பேத்கர் வந்தார் போனார், பெரியார் வந்தார். ஸோ சொல்கிறேன், இதெல்லாம் ஜென்ரலாக பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயம்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? பேசிக்காக ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அது தெரிஞ்சிருக்கணும். ஆனால் அது மட்டுமே போதுமா? அது மட்டுமே பத்தாது. அது மட்டுமே படித்தா நம்ம கட் ஆஃப்குள்ளே வர முடியுமா? வர முடியாது. கொஞ்சம் வெளியில் போய் படிக்கணும், கொஞ்சம் வெளி புக்ஸும் நம்ம ரெஃபர் பண்ணி ஆகணும். ஓகே, இதெல்லாம் ஒரு மெத்தடுங்க. நான் சொல்கிற ஒரு ஃபஸ்ட்டு மெத்தட் கேளுங்க. தமிழுக்கு மொத்தம் 18 புக்கு சொல்லியிருந்தேன். மேக்ஸுக்கு ஒரு 3 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பரை வந்து நல்லா பார்க்கணும் இது சொல்லியிருந்தேன். ஜிஎஸ்க்கு ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய பேசிக் எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில் போகணும்னு சொல்லியிருந்தேன். இது ஒரு மெத்தடுங்க. ரெண்டாவது ஒரு சிறப்பு மெத்தட் இருக்குது சொல்கிறேன் கேளுங்களே. ஒன்றும் இல்லை, ஜிஎஸ்ஸை வந்து ஜிஎஸ்க்கு முக்கியத்துவமே கொடுக்க வேணாம். ஜிஎஸ்ஏ வந்து ஒதுக்கிருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் நான் படிக்க வேண்டியது தமிழ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். அடுத்து மேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணுங்கள். 125க்கு 115, 120 போடுற அளவுக்கு தயாராகுங்க. தமிழுக்கு 18 புக்கு நல்லா ஃபஸ்ட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, நல்லா தரவு பண்ணுங்க. ஸோ அதுல இருந்தாவது கேட்குறாங்களே, அதாவது இந்த ஸ்கூல் புக்ஸ்ல இருந்தாவது அட்லீஸ்ட் அந்த சிறப்பு தமிழ்ல இருந்தாவது கேட்குறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு. இது போன டைமே எக்ஸாம்ல ஒரு பொறி வச்சாங்க. போன டைமே நடந்து முடிஞ்ச குரூப் 4லேயே சிறப்பு தமிழ்லேருந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போவே வந்து சிலர் வந்து சிறப்பு தமிழை முன்கூட்டியே படிச்சிட்டாங்க. இன்னுமே சிறப்பு தமிழ் படிக்கணும். முன்னாடி எப்படி ஒரு காலகட்டம் இருந்துச்சுன்னா, குரூப் 4னா 6th to 10th வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ் படித்தா போதும்னு இருந்துச்சு.
11th 12th கூட படிக்க மாட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸு. அப்படி 11th 12th Tamil school books படிக்காமல் பாஸ் ஆனவங்களாம் இருக்காங்க. அது ஒரு காலகட்டம். அதுக்கப்புறம் என்னாச்சு, 11th 12th கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அது இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே போய் சிறப்பு தமிழும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட 9 9 18 புக்கு நல்லா தரவு பண்ணணும். அதை தரவு பண்ணிட்டா எவ்வளோ வருது? அப்போ கூட 95 தான் எடுக்க முடியும், ஒரு 5 எடுக்க முடியாது. இதெல்லாம் தரவு பண்ணால் கூட 95 கிட்ட தான் வர முடியும் நம்மளால். ஒரு 5ன்றது நம்ம ஏதோ போடுறதெல்லாம் ரைட் ஆனாதான் உண்டு. ஓகேங்களா? 95 ரைட் ஆகலாம், மீதி இருக்கக்கூடிய 5 வந்து 5ல் ஒரு 1ஓ 2ஓ ரைட் ஆகலாம். புரியுதுங்களா? ஓகே, மேக்ஸு பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஓல்டு கொஸ்டின் பேப்பர் ஒரு மூணு வருஷத்தோட எல்லா கொஸ்டின் பேப்பரும் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் படிச்சீங்கன்னாவே அதை ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா 23லேருந்து 25 வந்துடும். ஸோ தமிழும் மேக்ஸும் சேர்த்து 125க்கு நீங்கள் போட வேண்டியது ஒரு 118, 120. 120 மட்டும் போட்டிங்கன்னா குரூப் 2 2A பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. நான் குரூப் 4 பற்றி சொல்கிறேன். குரூப் 2 2A பொறுத்த வரைக்கும் இந்த 125க்கு 120 போட்டிங்கன்னா ஜிஎஸ்ல 75க்கு நீங்கள் படிக்காமல் எழுதினாலே 30 வந்துடும். நீங்கள் ஒன்றுமே படிக்கலைன்னா கூட 30ங்க, 75க்கு 30 போடலாங்க. என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? ஸோ இதில் ஒரு 120 தமிழ் மேக்ஸ் சேர்த்து, ஸோ ஜிஎஸ் நீங்கள் படிக்கவே இல்லைன்னா கூட 30, ஸோ 150. ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உள்ளே போயிருக்கலாம், 150 நெருங்கி இருக்கலாம். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஜிஎஸ் படித்து வச்சுருந்துருப்பீங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது ஒரு 5 கொஸ்டின் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கலாம், 35, 155ல் வந்து நின்றுருக்கலாம். தமிழில் கொஞ்சம் தப்பு பண்ணி, மேக்ஸில் கொஞ்சம் தப்பு பண்ணி, அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 150 வந்துடும். ஜிஎஸ்க்கு முக்கியத்துவமே கொடுக்கக்கூடாது போல், அந்த மாதிரி இருக்குது எக்ஸாமு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் புக்ஸ் எல்லாம் படிக்கிறீங்க, புக்ஸ் எல்லாமே அந்த புக்ஸுக்குள்ளேருந்து வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தவிர மற்ற எல்லாமே புக்ஸ்குள்ளேருந்து கேட்டால் தான் படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும். படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் வித்தியாசமே இல்லாமல் போகுது இந்த ஜிஎஸ் கொஸ்டினை பார்க்கும்போது. படித்தவனை கேட்டால் என்ன சொல்கிறான், 40 போட்டிருக்கேன்றான். படிக்காதவனை கேட்டால் என்ன சொல்கிறான், நான் 35 போட்டிருக்கேன்றான். என்ன பெரிய வித்தியாசம் வந்திருக்குன்னு எனக்கு புரியல. ஓப்பனாகவே சார், படித்தவனுக்கு போய் கேளுங்க, 75க்கு எத்தனை போட்டிருக்கான்னு கேளுங்க, 40 போட்டிருக்கேன்றான். ரொம்ப ரொம்ப நல்லா படித்தவன் ஒரு 45 சொல்லுவான், அவ்வளோதான் சொல்லுவான். படித்தவன்கிட்ட போய் கேட்டிங்கன்னா 75க்கு 40 சொல்லுவான். படிக்காதவன்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவனும் கிட்டத்தட்ட 35 38ன்றான். ஸோ என்ன வித்தியாசம்? வித்தியாசமே அங்கே வைக்கல. அதனால தான் படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் நீங்கள் எப்படி வித்தியாசம் காட்டணும் அப்படின்னா, நீங்கள் ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து கேட்டால் மட்டும்தான் படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் வித்தியாசம் தெரியும். கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் வெளில போயிடணும். மீதியை ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து கேட்டால் தான் படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் வித்தியாசம் தெரியும். நீங்கள் வெளியில போயிட்டீங்கன்னா இவனும் படித்தவனும் படிச்சிருக்க மாட்டான், படிக்காதவனும் அதை வெளியில இருக்கிறத படிச்சிருக்க மாட்டான். ஸோ எந்த வித்தியாசமும் இல்லையே. திருப்பி சொல்கிறேன், படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் என்ன வித்தியாசம்? ஸ்கூல் புக்ஸ்லேருந்து நீங்கள் கேட்டால் மட்டும்தான் படித்தவன் யார் படிக்காதவன் யாருன்னு வித்தியாசத்தை நீங்கள் காட்ட முடியும். நீங்கள் நிறைய கொஸ்டின் வெளில இருந்து கேட்டிங்கன்னா அந்த வித்தியாசம் வராது. ஒரு ஆவரேஜாக படித்தவங்க கூட வேலைக்கு போகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடுது இங்கே. ஆவரேஜாக படித்த மீன்ஸ் என்ன சொல்கிறேன்னா, அதான் நான் ஆல்ரெடி ரெண்டாவது ஐடியா கொடுத்தேன்ல, தமிழ் நல்லா படிக்கணும், மேக்ஸ் நல்லா படிக்கணும், ஜிகே விட்டுறணும், அவ்வளோதான், வேலை கிடைச்சிரும், ஈஸியாக போச்சு. ஸோ அதனால் இது டிஎன்பிஎஸ்சி இப்படி தான் கேட்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ தமிழும் மேக்ஸும் ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. 125க்கு 115க்கு மேலே 120 வரைக்கும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் மேலோட்டமும் பார்த்துட்டு போயிடணும். எல்லாத்தையும் படித்து மேலோட்டமாக ஒரு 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 ரீடிங் அவ்வளோதான், அப்படி போயிடணும் போல். புரியுதுங்களா? அப்படியே இருக்கிற சிலபஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணி அப்படியே மேலோட்டமாக படிச்சுட்டு போயிட்டா முடிஞ்சு போச்சு. என்னை பொறுத்தவரைக்கும் டிஎன்பிஎஸ்சி டெப்த்தாலாம் கேட்கல, டெப்த்தாக போய் கேட்கல, நிறைய கேட்டிருக்காங்க. டெப்த்துனா ஒரு விஷயத்த ஆழமாக படிக்கிறது. இவங்க வாஸ்டாக நிறையா கேட்டிருக்காங்க. நிறையா கேட்டிருக்காங்கன்னு மீன்ஸ் நீங்கள் ஒரு பக்கம் படிக்க வேண்டிய ஆள் 100 பக்கம் படிக்கணும். நிறைய படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஞாபகம் வரும்னு சொல்ல வரேன். ஸோ தமிழும் மேக்ஸும் ஸ்ட்ராங் பண்ணிட்டு ஜிஎஸ்ஸை ஓவராலாக எல்லாத்தையும் ஒரு பார்வை, ஒரு ரீடிங், ஜஸ்ட் ஒரு ரீடிங் பண்ணிட்டு போயிட வேண்டியதான், அவ்வளோதான். வேற என்ன பண்ணுறது? ஸோ இதுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், ஜிஎஸ்ல படித்தவனை கேட்டால் 40ன்றான், படிக்காதவனை கேட்டால் 35ன்றான். ஸோ வித்தியாசம் இல்லை. ஸோ நீங்கள் ஓவராலாக எல்லாத்தையும் படிச்சிட்டிங்கனாவே நீங்கள் அந்த 40 கிராஸ் பண்ணிடலாம். 75க்கு 40க்கு மேலே கிராஸ் பண்ணிடலாம். புரியுதுங்களா? இது குரூப் 2 2Aக்கு இது ஐடியா. குரூப் 4க்கும் என்ன அப்படின்னா தமிழ் மேக்ஸ் ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. சிறப்பு தமிழும் கேட்குறான். மேக்ஸு லாஸ்ட்டு ஒரு 3 வருஷத்தோட கொஸ்டின் பேப்பர் எடுத்து நல்லா தரவு பண்ணிங்க. தமிழில் நான் சொன்ன மாதிரி 18 புக்கு பார்த்துக்குங்க. அதுக்கு மேலே வெளியிலலாம் நீங்கள் போக வேணாம். தமிழுக்கு ஸ்கூல் புக்ஸ் நல்லா பார்த்துங்க. கிட்டத்தட்ட 95 வந்துடுது. ஒரு 3லேருந்து 5 கொஸ்டின் ஒரு மாதிரி தான் கேட்குறாங்க, லைட்டாக வெளில போயிடுறாங்க. ஸோ ஒரு 95 கொஸ்டின் வேணும் அப்படின்னா சிறப்பு தமிழை சேர்த்து பார்க்கணும். ஓல்டும் படிக்கணும், நியூவும் படிக்கணும். எவ்வளோ ஒரு கொடுமை பாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வருஷத்துக்கு வேலைக்கு முன்னாடி போனவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை இல்லை. ஓல்டு ஸ்கூல் புக் தான் இருந்துச்சு. 6வதுலேருந்து 12வது வரைக்கும் தான் கேட்டாங்க. அதுலேயும் சிறப்பு தமிழ்லாம் கேட்கல. அதுலேயும் நிறையா வந்து 11th 12thலேருந்து கேட்கல. எல்லாமே 6வது 10த்துக்குள்ளேயே ஒரு 90 கொஸ்டின் வந்துடும். ரொம்ப ஈஸியாக இருந்தது அப்போ. இப்போ இருக்கிறத கம்பேர் பண்ணும்போது சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ ரொம்ப இது பண்ணுறாங்க. 18 புக்கை படிக்கணும். 18 புக்கு தமிழுக்கு நீங்கள் படித்தாதான் 95வது வாங்க முடியும். புரியுங்களா? மேக்ஸ் ஓகே, பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்கு. அதுலேயும் ஏதாவது ட்விஸ்ட் வச்சிருவாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் மேக்ஸ் வந்து நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஜிஎஸ்க்கு வாஸ்ட்டாக நிறைய படிச்சிட்டோம், மேலோட்டமாக எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிடணும். இவ்வளோதாங்க. தமிழ் மேக்ஸ் ஸ்ட்ராங் பண்ணுங்கள், ஜிஎஸ்ஸு நிறையா படித்து வச்சுட்டு போயிருங்க, அவ்வளோதான். நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஏதோ ஒன்று கிளிக் ஆகும் ஜிஎஸ்ல, புரியுதுங்களா? ஸோ இவ்வளோதாங்க கான்செப்ட். நம்ம வந்து பேட்ச் வந்து குரூப் 2 2A இப்போ முடிஞ்சிருக்கு. நல்லா கவனிங்க, குரூப் 2 2A இப்போ முடிஞ்சிருக்கு. நம்ம வந்து பேட்ச் வந்து குரூப் 4க்கு வந்து போட போகிறோம். உடனே அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு என்ன வரும்னா, குரூப் 4 எப்போ வரும் அப்படின்ற அந்த ஒரு கொஸ்டின் வந்துடும். அதுக்கு என்கிட்ட இருந்து என்ன பதில்னா, 2025 அக்டோபர், நவம்பர், டிசம்பர். நல்லா கவனிங்க, 2025 அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்குள்ள குரூப் 4 வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் 2 டைம் படித்து முடிச்சிடணும். ஓகேங்களா? அக்டோபர் ஆரம்பிக்கிற அக்டோபர் 2024 ஆரம்பிக்கிறீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 6 மாதம் நம்ம பேட்ச் போட போகிறோம். ஓகேங்களா? பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்துருவோம். 6 மாதம், 6 மாதம் நீங்கள் படிக்க போகிறீங்க. மார்ச் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் April, May, June, July, August, September, அடுத்த ஒரு 6 மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் நல்லா ரிவிஷன் பண்ணிக்கணும். மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஒரு ரிவிஷன். ஸோ இப்படி இருந்தால் தான் நம்ம தப்பிக்க முடியும். நீங்கள் கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. ஜிஎஸ் பகுதிகள் நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, நிறைய அப்படியே படிச்சுட்டே போகணும் போல். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 6 மாதம் தமிழ் மேக்ஸ் தரவு பண்ணிட்டு ஜிஎஸ்ல மேலோட்டமாக நீங்கள் படிச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், திருப்பி தமிழ் மேக்ஸை ரிவிஷனில் வச்சுக்கிட்டு அடுத்த 6 மாதம் தமிழ் மேக்ஸை ரிவிஷனில் வச்சுக்கிட்டு ஜிஎஸ் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய படிக்க ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் கடைசியாக நோட்டிஃபிகேஷன்லாம் வந்ததுக்கப்புறம் ஃபுல் ஒரு ரிவிஷன். ஸோ இதுதான் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து இப்போ பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வந்து கொடுத்துருவோம் நம்ம. ஓகேங்களா? ஸோ அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் கிட்டத்தட்ட ஒரு 150 டேஸ், ஒரு 180 டேஸ் கிட்ட. ஓகேங்களா? ஒரு 180 டேஸ் கிட்ட நம்ம வந்து பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம். ஒரு 180 டேஸ் வந்து ஒரு டெஸ்ட் இருக்கும், ஒரு ப்ராப்பராக ஒரு கைடன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வீடியோவில் நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். Thank you.